ஆபரண தங்கத்தின் விலையில் இன்று மாற்றம் எதுவும் இல்லை. ஒரு சவரன் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப தங்கத்தின் விலையில் அவ்வப்போது மாற்றம் ஏற்படுகிறது. மத்திய பட்ஜெட்டில் இறக்குமதி வரியை குறைத்த காரணத்தால் கடந்த மாதம் இறுதியில் விலை கணிசமாக குறைந்தது. ஆனால் கடந்த சில நாட்களாக விலை உயர்ந்து கொண்டே வருகிறது. கடந்த சனிக்கிழமை சவரனுக்கு எண்ணூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்தது. அதன் பிறகு நேற்றும் இன்றும் விலையில் மாற்றம் செய்யப்படவில்லை. இன்றைய தினம் சென்னையில் ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து அறுநூற்று எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாயாக இருக்கிறது. வெள்ளி ஒரு கிராம் தொன்னூற்று ஓரு ரூபாய்க்கும் ஒரு கிலோ பார் வெள்ளி தொன்னூற்று ஓராயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.